வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 22.12.2025, விஷ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:25, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று காலை 10:46 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:07 வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் இன்று அதிகாலை 4:07 வரை சித்த யோகம், பின்பு காலை 6:24 வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:07 வரை ரோகிணி, பின்பு மிருகசிரீஷம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் சிந்தனைகள் கூடும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றமான நிலை உருவாகும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி யோசித்து செயல்படவும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, அலைச்சல்களை அதிகமாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எடுக்கும் முயற்சிகளில் வருமானம் கூடும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். ரோஹிணி மனக்கசப்புகள் விலகும். மிருகசிரீஷம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். செலவுகள் அதிகமாகும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் வருமானம் கூடும். திருவாதிரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். புனர்பூசம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வேலை தொடர்பான புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நட்புகள் கிடைக்கும். பூசம் வருமானம் கூடும். ஆயில்யம் நன்மைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கூடும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். அனுகூலங்கள் ஏற்படும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலையும் உருவாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் பொருள் வரவுகள் கூடும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பணியில் லாபமான நிலை உருவாகும். பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆசைகள் நிறைவேறும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். வியாபாரத்தில் வெற்றிகள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். ஹஸ்தம் ஆசைகள் நிறைவேறும். சித்திரை சிந்தனைகள் அதிகமாகும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி.
நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓம் அஸ்துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. முன்னேற்றமான நிலை உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி தடைகள் விலகும். விசாகம் முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை உருவாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சிந்தனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வயதானவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். பொருள் வரவுகள் அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். பேச்சுக்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் குழப்பங்கள் தீரும். உத்ராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்களினால் லாபமான நிலையும் உருவாகும். மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் நிம்மதியான நாள். திருவோணம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் கூடும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வேலை தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். அலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நிம்மதியான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் செலவுகள் கூடும். சதயம் நிம்மதியான நாள். பூரட்டாதி நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். எதிலும் ஆதரவான நிலை உருவாகும். மனக்கசப்புகள் விலகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். கவனமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ரேவதி நட்புகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.